சிம்ம ராசிக்கு வர மே ஒன்றாந்தேதி குரு பயிற்சி பலன். பத்தில் குரு வருது. அதாவது பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குங்கிறது தான் ச முக்கியமானது. எது வந்து பத்தில் பதவி பறி போகுங்கிறது சும்மா நடைமுறை வழக்கை தவிர பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், இருக்கிற வேலையோட இன்னும் நல்ல வேலையாக கிடைக்கும். அடுத்தது குருவினுடைய பார்வை பலனை பார்க்கணும். உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்குது. குரு இருக்கிறத விட பார்க்குற பல இடத்துக்கு தான் அதிக பவர். ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை தனக்காரகன் பார்க்கறதுனால பொருள் வரவு எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு தகுந்தபடி வியாபாரம் வந்தால் நல்லா வியாபாரம் நடக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல தொழிலில் வருமானம் சரியாக இல்லைன்னா அது கிடைக்கும். வீடு கட்டுறதுக்கு, ஏன்னா நான்காம் இடத்தை பார்க்குற அடுத்தது, அதனால் நான்காம் இடத்தை பார்க்குற வீடு, கல்வி, வாகன கடன் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா தனக்காரனையும் பார்க்குது, நாலாம் இடத்தையும் பார்க்குது. அடுத்தது ஆறாம் இடத்தை பார்க்குறதும் மிகப்பெரிய யோகம்.